Chennai மாநகர காவல்துறை ஆணையராக அருண் பதவியேற்ற பிறகு இது 3வது என்கவுண்டர்.
வடசென்னையில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் குழுவோடு நேரடியாக மோத வேண்டி வருகிறது. சம்பவம் இந்தோனேஷியாவில் இருக்காரு, இத்தாலியில் இருக்காரு, இப்போ
பாகிஸ்தான்ல இருக்காரு, பாகிஸ்தான் பார்டர்ல இருக்காரு.
இவ்வளவு வழக்கு இருந்தவரை இதுக்கு முன்பு ரத்தோர் என்ன செய்தார், ஜார்ஜ் என்ன செய்தார், பல கமிஷன் இருந்திருக்காங்க, விஸ்வநாத் இருந்திருக்காரு, இப்போ இப்படி பல பேர் ரூரல்ல ஜாங்கிட்டு இருந்திருக்காரு.
ம் ம் ஆமா, விஸ்வநாதர் இருந்திருக்காரு. ம் ம்
இவர்களெல்லாம் இவர்களோடு கைகோர்த்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்தார்கள்.
ம் ம்
இப்போ அருண் தான் ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்யாத ஒரு கமிஷனர்.
ம் Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணா வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பிறகு சென்னை மாநகர காவல்துறை ஆணையராக அருண் பதவியேற்ற பிறகு இது 3வது என்கவுண்டர் சீசிங் ராஜா இன்றைக்கு நடைபெற்றது. கடந்த 18ஆம் தேதி வந்து காக்காத்தோப்பு பாலாஜி, அதுக்கு முன்னாடி வந்து திருவேங்கடம். இதனுடைய என்கவுண்டர் பற்றி உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் காவல்துறை வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ரிட்டையர்டு ரவுடி, ரவுடிக்கு ஓய்வே கொடுத்துட்டாங்க போலீஸ். இப்போ இருந்தாலும் காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் என்பது அதாவது பொதுவாக ரவுடிகளிடம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக செய்யப்பட்ட என்கவுண்டர். இரண்டாவது இப்போ சீசிங் ராஜா என்கவுண்டர், சரி மூணாவது என்கவுண்டர் சீசிங் ராஜா என்கவுண்டர்.
மூன்றாவது என்கவுண்டர் அது.
சீசிங் ராஜாவை கடப்பாவில் கைது செய்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. சீசிங் ராஜாவுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நீங்கள் தாம்பரம் பகுதியில் சிறு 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 திருட்டு, அடிதடி, சண்டை, இதை போலீஸ் ரெக்கார்டில் ராஜாவுக்கு அரசு கொடுத்த குற்ற பின்னணி. இதன் பிறகு அங்கே ஏரியாவில் இருந்த ஒரு பைனான்சியர் குசால் சந்த் ஜெயின், இந்த மார்வாடி ஆட்டோவுக்கு finance, car finance, two wheeler finance, இப்படி ஃபைனான்ஸ் கொடுக்கும்போது பணம் கட்டாதவர்களிடம் வண்டியை சீஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு வர வேண்டிய வேலையை கொடுக்கிறார்.
ம். ம்.
இதுதான் அவருக்கு சீசிங் ராஜா பெயர் ஒட்டி கொண்டது, பட்ட பெயர்.
சீசிங் ராஜா பட்ட பேர். ம்.
காவல்துறையும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும். ஏன்னா மார்வாடி காவல்துறைக்கு
ஆமா, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால
பண்ணிடுவார். அப்போ இப்போ காவல்துறையில் இவருக்கு சீசிங் ராஜாவுக்கு ஒரு பெயர், எதை கொடுத்தாலும் சரியாக செய்து விடுவான்.
ம்.
சில ஆயிரங்களில் கிடைத்த கூலி வேலை இப்போ சில லட்சங்களில் கிடைக்குது.
ம். லட்சங்கள்ல. ம்.
என்ன, ரியல் எஸ்டேட்டு தாதாக்களை மிரட்டுவது, ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளிடம் மாமூல் வசூல் பண்ணி கொடுப்பது காவல்துறைக்கு.
ம். ம். ஓ.
இப்படி காவல்துறையால் வளர்க்கப்பட்டவர் இதுதான் இந்த சீசிங் ராஜா.
ம். ம்.
ஒரு காலகட்டத்தில் காவல்துறையை விட்டு தானே வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டார், டைரக்டாக வர ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம். டைரக்டா வந்துட்டார் தொழிலுக்கு. ம்.
அப்போ லட்சங்கள்ல இருந்து கோடிகளில் போயிடுச்சு.
ம்.
கோடிகள் போந்தால் காவல்துறைக்கு சில லட்சங்கள், இவருக்கு சில லட்சங்கள்.
ம். சில லட்சம்.
அப்போ தமிழ்நாடு முழுக்க சென்னை என்பது ஒரு ரியல் எஸ்டேட்டு கடல்.
ம். ஒரு மாஃபியா கேங்கே இருந்தது.
வட சென்னை தான், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த ECR, OMR, இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸில் கட்டுப்படுத்தக்கூடிய தலைமையகம் எங்கேனா வட சென்னை தான்.
ம். செங்கல்பட்டு. ம். ம். வட சென்னை.
அப்போ வட சென்னை தாதாக்களோடு நெருக்கமாகிறார்.
ம். ம்.
நெருக்கமாகின பிறகு
ம்.
திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல தாம்பரம் ஏரியா, செங்கல்பட்டு வரை எந்த ரியல் எஸ்டேட் வியாபாரமாக இருந்தாலும் சீசிங் ராஜா சிறப்பாக முடித்து கொடுப்பார், காலி பண்ணி கொடுப்பார்.
ம். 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 ம்.
இடத்த குடியிருப்பவர்களை மிரட்டி விரட்டி காலி பண்ணுவார். இப்படியான செயல்களுக்கு சீசிங் ராஜா தேவைப்படுகிறார், பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்திக்கிட்டாங்க.
இதுதான் இவர் வளர்ந்து வளர்ந்து ஆமாம், ஒரு காலகட்டத்தில் வடசென்னையில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் குழுவோடு நேரடியாக மோத வேண்டி வருகிறது.
ம்.
இப்படி மோத வேண்டி வருகிற பொழுது சம்பவ செந்திலுக்கு ஓடு இவர் கைகோர்த்து கொள்கிறார் சீசிங் ராஜா.
ம். ஓ. ம்.
சம்பவ செந்தில் வட சென்னையில் இருந்தாலும் எங்காவது உட்கார்ந்து கொண்டு சம்பவம் செய்வதில் கில்லாடி சம்பவம் செந்தில்.
ம். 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 கில்லாடி. அதனாலதான் அவரு சம்பவம் செந்தில்.
ரெண்டாவது, காவல்துறையில நல்ல செல்வாக்கு, வழக்கறிஞர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு.
ம். ம்.
இந்த செல்வாக்கு சீசிங் ராஜாவுக்கும் உபயோகப்படுது.
ம். ம்.
இவர் ஆந்திராவில் அடிக்கடி ஒளிந்து கொள்ளுவார்.
இரண்டாவது மணி அங்க இருக்கிறதுனால ஜான்சின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஆந்திராவில் போய் அங்கே செட்டில் ஆயிடுவார்.
ம். ம்.
இதுதான் இவருக்கான பின்னணி.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இவரை என்கவுண்டர் பண்ணுவதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும்
ம். என்னென்ன காரணங்கள் அது? அதாவது வந்து இந்த போலீஸ் துறையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் இது வந்து சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங் கொலையில தொடர்புள்ள இருக்கவங்களாம் வந்து இவரோட நெருக்கமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த என்கவுண்டர்ல வந்து எந்த மாதிரியான பேசு பொருளா இருக்கு உங்க பார்வையில?
இல்லை, சம்பவம் செந்திலுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும்.
ஏற்கனவே வந்து காக்காத்தோப்பு பாலாஜி வந்து, ஆமா, அவங்க அம்மாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பையன் வந்து சம்பவ செந்தில வரவேற்கிறது தான் என் பையனை வந்து போட்டாங்க காவல்துறை அப்படின்னு இருக்காங்க.
பாலாஜி. ஆமாம்,
அதுக்கு இதுக்கும் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, இப்போ சம்பவம் செந்தில இந்த காவல்துறையினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வர முடியல.
ம்.
சம்பவம் செந்தில் இந்தோனேஷியாவில் இருக்காரு, இத்தாலியில் இருக்காரு, இப்போ
பாகிஸ்தான்ல இருக்காரு, பாகிஸ்தான் பார்டர்ல இருக்காரு.
இப்படி பல செய்திகள் பேசப்பட்டு கொண்டே வருகிறது.
ம்.
இருந்தாலும் இது அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக இருப்பதால் சார்ஜீட் போட்ட பிறகு இந்த வழக்கு சிபிஐக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ம்.
சிபிஐக்கு போவதற்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இப்போ 28 குற்றவாளிகள் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியாது.
ம். ம்.
அப்படி செய்தால் 26 பேர் வெளியில் வந்துடுவான்.
ம். வெளியில வந்துருவான்,
அப்போ இந்த வழக்கினுடைய
தன்மை குறைஞ்சிடும்
வேகம், தன்மை, காரம் எல்லாம் குறைஞ்சு போயிடும்.
எல்லாமே.
அது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒட்டுமொத்த ரவுடிகளும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது நீங்கள் அருணுடைய நோக்கம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த ரவுடிகள் அனுதாபமே அற்றவர்கள்.
ம்.
மக்கள் எந்த விதமான அனுதாபப்பட மாட்டான்.
எல்லாமே வரவேற்கிறாங்க. அதாவது திராவிட மாடல் அரசு வந்து உருப்படியான ஒரு காரியம் செய்யுது அப்படின்னு தான் பப்ளிக்ல இருந்து எல்லாமே பேசிக்கிறாங்க.
ஆமாம். அப்போ ஒவ்வொருத்தர் இந்த ரவுடிகள் மீது 58 வழக்கு நிலுவையில் இருக்குங்கிறாங்க.
ம்.
58 வழக்கு நிலுவையில், 6 கொலை வழக்கு, 7 குண்டாசு.
6 கொலை வழக்கு, 30. ஆமா. ம்.
அப்போ இவ்வளவு வழக்கு இருந்த வரை இதுக்கு முன்பு ரத்தோர் என்ன செய்தார், ஜார்ஜ் என்ன செய்தார், பல கமிஷன் இருந்திருக்காங்க, விஸ்வநாத் இருந்திருக்காரு, இப்போ இப்படி பல பேர் ரூரலில் ஜாங்கிட் இருந்திருக்காரு.
ம். ம். ஆமா, விஸ்வநாதர் இருந்திருக்காரு. ம். ம்.
இவர்களெல்லாம் இவர்களோடு கைகோர்த்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்தார்கள்.
ம். ம்.
இப்போ அருண் தான் ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்யாத ஒரு கமிஷனர்.
ம். ம்.
அப்போ அவர் மற்ற ரவுடிகளுக்கு அச்சுறுத்தும் வகையில் இந்த என்கவுண்டர் முதலமைச்சர் அனுமதியோடு செய்ய வேண்டிய தேவை உள்ளது.
ம். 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 ம்.
இதுதான். இது இன்னும் தொடருமா, இதோடு முடியுமா?
ம். இல்ல, அதாவது வந்து என்னன்னா, இது தொடர்ச்சியா வந்து இன்னும் ஒரு 10 12 பேர்கள் வந்து பட்டியல் காவல்துறை வந்து தயாரா வச்சிருக்குன்னு ஒரு தகவல் இருக்குண்ணே. இது வந்து தொடருமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். CD மணி அந்த பட்டியல் இருக்காரு, CD மணியை போன்றவர்கள்லாம் அந்த பட்டியல் இருக்காங்க, நாகேந்திரன், இப்படி பல பேர் இருந்தாலுமே இந்த வழக்கு
நாகேந்திரன் இருக்காரு. ம். ம். ம்.
இப்போ எதை நோக்கி நகருதுன்னா, இங்கே பிஎஸ்பி மாநில தலைவர் ஜெய்சங்கர்
ம். ம்.
செல்வ பெருந்தகை பதவியிலிருந்து நீக்க வேண்டும், அவர் இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்படுகிறார், காவல்துறை விசாரிக்க மறுக்கிறது ராகுல் காந்திக்கு தபா புகார் அனுப்பிச்சிருக்கார்.
ம். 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 அப்படின்னு அவரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆமா.
இப்போ அஸ்வத்தமன் கொலை வழக்கில், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஸ்வத்தமன் கைது செய்யப்பட்ட பிறகு, அவங்க அப்பா ரவுடி நாகேந்திரனும் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த வழக்கின் போக்கு காங்கிரஸ் பக்கம் திரும்புது, செல்வ பெருந்தகை பக்கம் திரும்புது.
ம். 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 அது செல்வ பெருந்தகை சொல்றாரு, எனக்கு இந்த வழக்குக்கு வந்து சம்மந்தமே இல்லை, கட்சியில வந்து எல்லா கட்சியில வந்து ரவுடிகள் இருக்க தான் செய்யறாங்க, எல்லாமே பண்றாங்க, தவறு நடக்கும்போது இது ஏதோ அரசியல் பின்னணியில வந்து நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் என்ற முறையில வந்து என்னை காலி பண்றதுக்கான இது ஒரு சதி நடக்குதுன்னு தானே அவர் குற்றம் சாட்டுறாரு.
இல்லை, இப்போ அவர் இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அஸ்வத்தமனுக்கு 30 வயசுல மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
ம். ம்.
அழகிரி
அழகிரி இருக்கும்போதே அவருக்கு வந்து பதவி போட்டு தான் இருந்தாங்க.
இல்லை, இந்த பதவி செல்வ பெருந்தகையினுடைய முழு ஆர்வத்தின் காரணமாக இந்த பதவி அவருக்கு போடப்பட்டது.
ம். ம்.
இப்போ பொன்வண்டு சோப்பு
ம். ம்.
நிலத்துல 50 கோடி ரூபாய் பணம் கேட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார் அஸ்வத்தம்மன்.
ம். ம். ம்.
அப்போ இது அத்தனையுமே
துப்பாக்கி காட்டின அப்படின்னு சொல்லிட்டு, துப்பாக்கி காட்ட மிரட்டினாருன்னு சொல்லிட்டு ம்.
கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்.
ம்.
அப்போ வட சென்னையில ஆம்ஸ்ட்ராங்கை மீறி யாரும் அரசியல் பண்ண முடியாத நிலைமை வருகிற பொழுது, இந்த கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்த பொழுது நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கோடு தொலைபேசியில் பேசுறார், என்னுடைய மகனுடைய அரசியல் எதிர்காலத்தை கெடுக்காத, இது உனக்கு நல்லதில்லை, நீ ஓம் போக்கில் போ, அவர் போக்கில் தலையிடாத, அவன் யாரை விரட்டுகிறானோ மிரட்டுகிறானோ அது அவனுடைய சொந்த
ம். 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 அவர் பக்கத்தில் போட்டு. ம். ம். ம்.
ரிஸ்க்கு, நீ தலையிடக்கூடாதுன்னு இந்த கான்ட்ரவர்சி ரெண்டு பேருக்கு இருக்கு.
ம். ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங் தான் சிறையில் இருந்தவரை பெயில் எடுக்கிறார் அஸ்வத்தமனை.
ம். ம்.
இப்படி ஒரு இதற்கு பின்னணியில செல்வ பெருந்தகை இருக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா செல்வ பெருந்தகைக்கு அரசியல் ரீதியாக திமுக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது, அதனால அவரை கைது செய்ய போலீஸ் தயங்குது.
ம். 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 ம்.
இந்த வழக்கு சிபிஐக்கு கண்டிப்பாக போன பிறகுதான் முழு குற்ற பின்னணி வெளிவரும் என்பதுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியினுடைய கோரிக்கை.
ம். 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 ம்.
இப்போ இத்தனை விஷயங்கள்
இல்ல, அவங்க ஏற்கனவே என்னதுன்னு ஆம்ஸ்ட்ராங் ஒழிப்பு வந்து கவர்னர் கிட்ட வந்து ஒரு மனு கொடுக்க போறேன் சிபிஐ வழக்குன்னா அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. ஆனா அவங்க தரப்புல இருந்து நான் அது போல வந்து எதுவுமே கேட்கல, சிபிஐ வழக்கெல்லாம் எதுவுமே கேட்கல. தமிழ்நாடு அரசு வந்து சிபிசிஐடி வந்து நல்ல முறையில தான் இந்த வழக்கை கொண்டு போயிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ரொம்ப திருப்தி தானே சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதாவது குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் இன்னும் நெருங்கவில்லை.
ம்.
போலி குற்றவாளிகளை தான் காவல்துறை இப்போ கைது செஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
உண்மை குற்றவாளிகள் ஒரு பெரிய சக்தி, கோடிக்கணக்காக பணம் செலவு செய்யப்பட்டு இந்த கொலை வழக்கில் திட்டமிடப்பட்டவர்கள் காவல்துறை நெருங்கவே இல்லை அப்படிங்கிற புகாரில் நீங்கள் பொற்கொடியும் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெய்சங்கரும் ராகுல் காந்திக்கு கொடுத்த புகாரும் மாயாவதிக்கு சொன்ன புகாரும் ஒன்றாகவே இருக்கு.
ம். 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 ரெண்டும் ஒரே மாதிரி.
அப்போ அவங்களுக்கு இந்த வழக்குல நம்பிக்கை இல்லை.
ம். ம். ம்.
நீங்க சேகர் பாபுவையும் விசாரிக்கணுங்கிறாங்க,
ம்.
அதே போல செல்வத்தையும் விசாரிக்கணுங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் அரசியல் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணத்தினால இவர்கள் தப்பிக்கொள்ளுகிறார்கள்.
ம். ம்.
பதவி இல்லைன்னா இவர்களை எளிதாக விசாரிக்க முடியும்
ம். அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்பியுடைய அந்த ஜெய்சங்கர் வந்து குற்றம் சாட்டுறாரு.
ஆமா ஆமா.
ம்.
அப்போ இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா குற்றவாளி அரசியல் பின்னணியில் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அது யாரா ஒருவர் XRY யாரும் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
இத்தனை கோடி செலவு செய்து ஏறக்குறைய ஒரு 10 முதல் 15 கோடி ரூபாய் செலவு.
ம். ம். செலவு செஞ்சிருக்காங்க.
20 இப்போ 28 30 பேர் வர்றாங்க குற்றவாளிகளா.
ம்.
குற்றவாளிகள் 30 பேருன்னா 30 பேரையும் ஒரு 6 மாத காலமாக இவர்கள் கட்டுக்குள் வச்சிருக்கணும்.
ம். ம். ம்.
30 பேருக்கு ஒரு ஆளுக்கு குறைந்தது மாதம் 10 லட்சம் ரூபாயாவது கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ 30 பேருக்கு மாதம் 3 கோடி, 6 மாதம் 6 3 18 கோடி.
ம். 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 அது ஆயிடுச்சு 18 கோடி.
அப்போ 20 கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஆள் சாதாரணமான சக்தியாக இருக்க முடியாது.
ம். நிச்சயமா.
அப்போ ஒரு பெரிய சக்தியாகத்தான் இருக்க முடியும்.
ம்.
இல்லை ஒரு சக்திக்கு பின்னணியில் இவர்கள் ஏங்கி இருக்கணும்.
ம்.
நீங்கள் 6 மணிக்கு கொலை குற்றம் செயல் நடக்குது, 8 மணிக்கு சரண்டர் ஆகிட்டான்.
ம். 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 ஆமா.
யாரை காப்பாற்றுவதற்கு போய் 8 மணிக்கு சரண்டர் ஆனீங்க?
ம். அது ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு.
4 தனி. நீங்கள் அன்னைக்கே திருமாவளவன் சொல்றார், இவர்களெல்லாம் போலி குற்றவாளினார், இவர்களெல்லாம் போலி குற்றவாளினார்.
ம். போலி குற்றவாளிகள். ம்.
அப்போ பலரும் இதே குற்றச்சாட்டு தான் தொடர்ந்து.
ம். இல்ல, இந்த இப்போ கைது செய்யப்பட்டு 28 பேர் நீங்க சொன்ன போல இது வரைக்கும் 30 பேர்கிட்ட தொடர்ந்து வந்தாங்கன்னா இந்த கேஸ் எதை நோக்கி போகுன்றீங்க? இப்போ நம்ம வந்து சீசிங் ராஜாவுடைய இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா எதை தொடர்படுத்துறோம், ஆற்காடு சுரேஷுடைய கொலையிலேருந்து அதே போல தென்னுடைய கொலையிலிருந்து எல்லாத்துக்கும் வந்து இவன் தொடர்பு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுவரை குழப்பமா இல்லையேண்ணா?
இல்லை, அதாவது சார்ஜி போட்ட பிறகுதான் அந்த குழப்பம் தீரும்.
ம்.
பல முடிச்சுக்கள் எப்போ தீரும்?
ம். ம்.
குற்றப்பத்திரிகை தயார்.
ஆமா, இது வரைக்கும் வந்து அந்த கிட்டத்தட்ட 26 பேர் வந்து குண்டாஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை இவர்கள் அத்தனை பேருமே கொலையில் எப்படி சம்பந்தப்பட்டார்கள் என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டியிருக்கு.
ஆமா. ம். ம். ம்.
நிரூபிக்கலைன்னா எல்லாம் வெளியே வந்துடுவான்.
கண்டிப்பாண்ணா.
இப்போ இதை தாண்டி இதில் மீண்டும் ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கு சந்தேகம் இருந்தால் உயர்நீதிமன்றத்தில் இவங்க சிபிஐ விசாரணையும் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். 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 வாய்ப்பு இருக்கு.
அதனால் இந்த வழக்கு மிக கவனமாக கையாள வேண்டும்.
ம். ம்.
நீங்கள் சாட்சி இல்லாதவர்கள், சம்மந்தம் இல்லாதவர்கள், கொலையில் தொடர்பு இல்லாதவர்களை குற்றவாளியாக சேர்க்க முடியாது.
ம். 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 கண்டிப்பா.
இவர்கள் குற்றத்தில் ஒரு சம்மந்தம் இருந்தால், உடந்தையாக இருந்தால் மட்டுமே சேர்க்கப்படும்.
ம். ம். சேர்க்கப்படும்.
அதில் தான் வழக்கு நிற்கும்.
ம்.
இல்லைன்னா வழக்கு நிற்காது.
நிக்காது.
இந்த அருண் அவர்கள் இவ்வளவு சிரமப்பட்டு இத்தனை தனிப்படை பல குற்றவாளிகளை தேடி அலைந்து கண்டுபிடித்தோம்.
ம். ம். ம்.
வழக்கு நீர்த்து போகக்கூடாது.
ம். ம்.
அப்படி நீர்த்து போனால் எதிர்காலத்தில் யாருக்கும் நம்பிக்கை இருக்காது.
ம். ம். ஆமா, நிச்சயமா வந்து காவல்துறைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில தொடர் என்கவுண்டர் இன்னும் வந்து அது தொடரும். 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பட்டியல் இருப்பதாக வந்து தகவல் வெளியாகுது. நீங்க சொன்ன போல வந்து அதனுடைய அந்த இன்னும் நெருக்கத்துல வந்துட்டாங்க. முக்கியமான நபர்கள் வந்து கைது செய்தால் அந்த கேஸுடைய மிகப்பெரிய ஆட்கள்லாம் வந்து வலையில சிக்குவாங்கன்னு சொல்லியிருக்கீங்கன்னா நான் பொறுத்திருந்து பார்ப்போம்ண்ணே. நன்றி.
நன்றி, வணக்கம்.